டோரா வேணுமா?
நானா.
மோட்டு பட்லு வேணுமா?
நானா.
மாசா வேணுமா?
நானா.
வேற என்ன வேணும்?
நானா.
போன்ல என்ன பண்ண போற?
ஊக்கி.
யூடியூப் பார்க்க போறியா? குழந்தை ஏங்க யூடியூப் தான் வேணும்னு கேக்குது? ஏன்னா என் வீடியோஸ் எல்லாம் குழந்தை பாக்குமா? பாக்காதுல்ல. குழந்தை ஏமாத்துற வீடியோஸ் தான் பாக்கும். அதனாலதான் இங்க மாடு மாதிரி இருக்கவங்க எல்லாம் குழந்தை வேஷம் போட்டுக்கிட்டு குழந்தைய ஏமாத்துற மாதிரி வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் எதுக்கு தெரியுமா திட்டுறேன்? என் வீட்டு பக்கத்துல ஒரு குழந்தைங்க, அவங்க அப்பா போன் பாப்பியா போன் பாப்பியான்னு கத்துறது இந்த தெருவுக்கே கேக்குது. அவ்வளோ அடி அடிச்சிருக்காரு அந்த குழந்தைய. எதனால? இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அந்த போனுக்கு அடிக்ட் ஆனதுனாலதான் அவன் போன் கேட்டிருக்கான். டிவில போடுறதையாவது பார்த்தா ஒண்ணு ரெண்டு கத்துக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்த்தா யாரை எப்படி அடிக்கிறது, யாரை எப்படி குத்துறது, எப்படி ஏமாத்தலாம் அப்படின்றது தாங்க கத்துக்கிறாங்க. இது வாங்க நல்ல வீடியோஸ். டிவில போடுற ஒரு எபிசோடுக்கு எவ்வளவு தெரியுமாங்க இன்வெஸ்ட் பண்றாங்க? டப்பிங் ஆர்டிஸ்ட் கொடுக்கணும், அனிமேட்டர்ஸ்க்கு கொடுக்கணும், மியூசிக் டைரக்டர்ஸ் கொடுக்கணும், சவுண்ட் இன்ஜினியர் கொடுக்கணும். அது இல்லாம இந்த எபிசோட டெலிகாஸ்ட் பண்ற சேனலுக்கும் காசு கொடுக்கணும். எவ்வளவு தெரியுமாங்க வரும் நேமு? இப்போ ஒரு எபிசோட் முடிஞ்சதுன்னா அது கீழே எவ்வளவு நேம்ஸ் வரும் படிச்சிருக்கீங்களா? அவங்களுக்கு எல்லாம் சேலரி கொடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க ஒரு கேமராவோ இல்ல போனோ ஒண்ணு வச்சுக்கிட்டு கண்ட வீடியோஸ் போட்டுட்டு குழந்தைய கெடுக்குறாங்க. இந்த மாடு மாதிரி இருந்துட்டு குழந்தை வேஷம் போட்டுட்டு குழந்தைய ஏமாத்துற உங்களுக்கு ஒரே ஒரு கேள்விதாங்க கேக்குறேன். இத்தனை குழந்தைங்களை ஏமாத்தி அடி வாங்க வைக்கிற நீங்க உங்க வீட்டுல இருக்க குழந்தைங்க நல்லா வளரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?